அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அம்மையை மேலே வச்சிருக்கிற தங்கும் பாசம் அந்த அன்புக்கும் ஆசத்துக்கும் எனக்கும் கடமைப்பட்டுருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்றது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனா நடக்கக்கூடாதது நடந்துருச்சு ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டுருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றத இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பு சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரு சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் எங்கள் சைட்லாம் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சி சார் ഉം എന്താ പഴി വാങ്ങണം അപ്പിട്ട് നമുക്കാർക്ക് എന്നെ എന്ന് വേണമെങ്കിൽ പണൂ അവനക്കി വെക്കാതെ നമ്മൾ വീട്ടിൽ വരപ്പിസിലെ വെള്ളമെങ്കിൽ ചെയ്യുകളെ തോരുകളെ നമ്മുടെ പയണോ கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் தமிழக அரசியலிலும் இந்த சம்பவம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த துயர சம்பவத்திற்கு யார் காரணம் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருவரை மாற்றி ஒருவர் சந்தேகங்களை கிளப்பி உள்ளது சர்ச்சையாகி உள்ளது இதனால் சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் வைத்திருந்தார் இந்த நிலையில் மூன்று நாட்களுக்கு பின்னர் மௌனம் கலைத்துள்ளார் நடிகரும் தாபேக்கா தலைவருமான விஜய் அவர்கள் தாபேக்கா கட்சியின் தலைவரான விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் என் வாழ்க்கையில் இது போன்ற சூழலை நான் சந்தித்தது இல்லை மனது முழுக்க வழி இருக்கிறது ஏற்கனவே ஐந்து மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தோம் அங்கு எல்லாம் நடக்காத ஒன்று கரூரில் மட்டும் ஏன் நடக்கிறது மக்களுக்கு தெரியும் கரூர் மக்கள் நடந்த உண்மைகளை சொல்லும்போது கடவுளே வந்து சொல்வது போல் இருக்கிறது சீக்கிரமே அனைத்து உண்மைகளும் வெளிவரும் என நம்புகிறேன் மேலும் சிஎம் சார் கோபம் இருந்தாலும் பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலோ என் மீது கை வையுங்கள் ஆனால் என் தொண்டர்கள் மீது வைக்காதீர்கள் என்று பேசியிருக்கிறார் மேலும் இந்த வீடியோக்கள் இணையத்தில் தற்போது தீயாய் பரவி வருகிறது